அச்சினர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லுகின்ற பாட்டோட கில்லி திரைப்படம் திரிஷா மற்றும் விஜய் நடித்த ஒரு அட்டகாசமான திரைப்படம். ஆனால் நான் சொல்ல போகிற திரைப்படம் எம்எல்ஏ மிஸ்டர் பிச்சையும் ஸ்டாண்டர்ட் தங்க புஷ்பமும் விஜய் திரிஷா போல நடித்த வெளிநாட்டு kaasukku என்ற திரைப்படம். கில்லி திரைப்படத்தில் திரிஷா முத்துப்பாண்டி என்ற எம்எல்ஏ மகனும் வில்லனுமாக்கிய பிரகாஷ்ராஜின் காதலி. ஆனால் வெளிநாட்டு kaasukku திரைப்படத்தில் திரிஷா போல நடிக்கிற தங்க புஷ்பம் தேசிய விளையாட்டு வீரரும் வவுனியா மண்ணின் புதல்வனுமான கதாநாயகனை காதலித்து பின் கலட்டி விட்டு வில்லனாகிய மிஸ்டர் பிச்சையோடு வந்ததும் வில்லன் தொலைபேசியில் காதலனை கேவலமாக பேசியதும் தம் மீது தவறில்லை என்பது போல் காட்ட அந்த இளைஞனை போதைக்கு அடிமையானவன் என்றதும் ஊருக்கே தெரியும். இத்தனை ஸ்டாண்டர்ட் இருக்கிற தங்க புஷ்பமும் அழுது நடிச்சென்றாலும் காசு வாங்குற மிஸ்டர் பிச்சையும் அடித்த அந்தர் பெல்டிகள் உலகத்துக்கே தெரியும். இத்தனைக்கும் தங்க புஷ்பம் பிச்சையின் காதலி இல்லை. அந்த உறவு ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வருக்கு கீழே. இப்ப கதை அத்தியாயம் என்னவென்றால் வெள்ளத்தில் அடிபட்ட தங்கம். அன்று மாலை ஒரு மகத்தான நிகழ்வு நடக்குது. ஊரெல்லாம் அந்த புனிதர்களை நினைச்சு வணங்குது. அந்த நேரம் வரலாற்றில் முதல் முறையாக நினைவேந்தல் திடல் செல்கிறான் மிஸ்டர் பிச்சை. இவன் கூட இருப்பது இன்னொருத்தனின் காதலி என்று அறிந்து திரிஷா மேல் ஒரு கண்ணோடு அதே நேரம் சந்தேகம் வராமல் இருக்க மிஸ்டர் பிச்சையை அண்ணன் விண்ணன் என்று கூவிக்கொண்டு சுற்றித் திரிந்த சில நரிகளோடு ஸ்டாண்டர்ட் திரிஷாவோடு முதல் முறையாக நினைவேந்தல் செய்ய மிஸ்டர் பிச்சை போகிறான். விளக்கேற்றினால் காசு கண்ட காரணத்தாலே ஒரு ஓரமா நின்று விளக்கேற்றி படம் எடுத்து கொண்டு கிளம்பினான் விண்ணன் கொழும்புக்கு. தங்க புஷ்பம் பிடிபட்டா ஒரு கதையை அடிச்சு விடுவோம் வா என்று தன் தங்க புஷ்பத்தையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான் விண்ணன் கொழும்புக்கு. கொழும்பு வழக்குண்டா கோடியில வாங்கலாம், கூட ஏதும் பிரச்சனையண்டா சட்டசபை நண்பன் நாரல் ராஜபிச்சை இருக்கிறான், அவன் பிணை எடுக்க வருவான் என்று மாஸ்டர் பிளான் போட்ட பிச்சை போன வழியில பாதி கடக்க முதல் பாத வெள்ளத்தில மூடுமென்று நினைக்கவே இல்லை. ஏனண்டா நாட்டில புயல் வந்துட்டுதாமென்று சனம் படுற பிரச்சனை மிஸ்டர் பிச்சைக்கும் தெரியாது, தங்க புஷ்பத்துக்கும் தெரியாது. வாக்களித்த மக்களை பற்றியும் யோசிக்க இல்லை, வாய்கிளிய கத்துற தலைவனையும் யோசிக்க இல்லை. ஏன் அன்று மாலை விளக்கேற்றிய தன் தந்தை உட்பட அந்த புனிதர்களை கூட அவன் நினைவில வர இல்லை. நினைவில நின்றதெல்லாம் காசு காசு காசு. விளக்கேத்தின முதல் கொண்டு எல்லாத்தையும் அழுது கொண்டு ஒரு காணொளி போட்டா வெளிநாட்டு காசு. அது மட்டும்தான் நினைவில் வைத்துக்கொண்டு கொழும்புக்கு போன பிச்சையை பாதி வழி கடக்கவில்லை, வெள்ளம் பாதையை கடந்து கொண்டிருக்கு.
கொழும்புக்கு போன பிச்சை பாதி வழி கடக்கவில்லை, வெள்ளம் பாதையை கடந்து கொண்டிருக்கு. மன்னாரில் நின்றுட்டு மழை விட போவோம் என்று பிளானில் சின்ன மாற்றம் செய்து கொண்டு மன்னாருக்கு போகும்போது மலையகத்தால் புயல் கிழக்க போய் வடக்க போகும் என்று செய்தி வருது மிஸ்டர் பிச்சைக்கு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் பிளான் தான் பெஸ்ட் பிளான் என்று மீண்டும் பயணம் தெற்கை நோக்கி. வெளிநாட்டில் இருக்கிறவைய வீடியோ போட்டு ஏமாத்தலாம், பேயாக பாஞ்சு வார வெள்ளத்தை ஏமாற்ற முடியுமோ? <laughs> காரோட கைலாயம் போக இருந்த மிஸ்டர் மெண்டலை காப்பாற்றி கரை சேர்த்தது சிங்கள இராணுவம். எம்எல்ஏ என்று இராணுவம் கரை சேர்த்து வச்சதும் அதுக்கு பிறகு விண்ணன் என்ன ஆனார் என்பதும் அடுத்த வீடியோவில். அது வரைக்கும் காத்திருங்கோ, அடுத்த பாகத்தில் இன்னும் கிளுகிளுப்பாக இருக்கும்.